மார்னிங் வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம் பார்த்தீங்கன்னா, செம்பரம்பாக்கம் ஏரிக்கு மீன் வாங்க போயிட்டுருக்கோங்க. நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருமணேஸ்வரன். அது முன்னாடியே தான் செம்பரம்பாக்கம் ஏரி இருக்குது. சரி, அங்கே போய் மீன் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு நானும் ஃப்ரெண்டும் அப்படியே போயிட்டுருக்கோம். மீன் நல்லா இருக்குங்க. நம்ம போய் இங்கே மார்க்கெட்டில் வாங்கிறத விட நம்ம டேரெக்டாக ஏரி உள்ளே போனோம்னா மீனெல்லாம் நல்லா வகை வகையாக இருக்கும். பார்த்து வாங்கிட்டு வரலாம். அதான் போயிட்டுருக்கோம். ம் இன்னும் த இன்னும் முன்னாடி வா, முன்னாடி போ. என்னய்யா நடுவில் மாட்டிக்கிட்டியா?
அவன் இந்த பக்கம் ஒருத்தன் வரான், இந்த பக்கம்
ஒன்றும் இல்லைங்க, கொஞ்சம் ஷார்ட் ரூட் போகலான்னு சொல்லிட்டு போ போ.
வரான்.
அங்கே ஒரு கோயில் வரும் பாரு.
ஆ, அந்த ரூட்டா?
ஆ, அந்த கோயிலுக்கு உள்ளே போ. ஆ, ரைட் எடு. உள்ளே ரோடு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அப்போ வந்தது கிட்டத்தட்ட இந்த வழியில் வந்து இப்போ ஒரு வருஷம் இருக்கும். பரவாயில்ல, ரோடு போட்டிருக்காங்கய்யா. ஆனால் அப்புறம் முதல்ல ரோடு போடல.
எலெக்ஷன்
எலெக்ஷனும் கிடையாது. முன்னெல்லாம் குண்டு குழியுமா போகவே முடியாது. முன்னாடி மட்டும் தான் போட்டுருக்காய்யா. இங்கே பாரு, அப்படியே தான் இருக்குது.
இந்த பக்கம் லெஃப்டா ரைட்டா?
லெஃப்ட் லெஃப்ட்டு தான். இந்த பக்கம்லாம் அப்படியே தான் இருக்குது. ஒரு டைம் அப்படி வந்தால் வந்து வண்டி இங்கே ஆகி போயிடுச்சு, பஞ்சர் ஆகி போயிடுச்சு. இங்கே சண்டே மட்டும் தான் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் நினைக்கிறேன். மற்ற நாள்லாம் எதுவும் போ போட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் சண்டே தான் எல்லாம் மேக்ஸிமம் வாங்கிட்டு போவாங்க. இல்லையே, ரோடெல்லாம் அப்படியே தான் இருக்குது.
அப்படியே வாங்க, உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அந்த ஏரி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதான் ஏரி தொடக்கம். அதான்
ஏன்ட்ட பேசுறியா, வீடியோக்கு பேசுறியா?
வீடியோ பேசிட்டு வரையா?
ஏய், இது நான் நான் பேசுறது கேட்கும்ல?
ஆமாம்,
ஏன்னா அது மாதிரி
பாருங்க தண்ணி கம்மியாயிடுச்சு.
நான் ஹார்ன் அடிக்கிறது எல்லாமே கேட்குமோ?
ஏ கேட்டா என்னயா?
அதுக்கு இல்லை, வீடியோ பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது.
அதெல்லாம் நல்லா இருக்கும். நம்ம எப்பவுமே நேச்சராக எடுத்து போட வேண்டியதான். எடிட்டிங்கு அதெல்லாம் எதுவும் தேவையில்ல, அப்படியே போட வேண்டியதான். இன்னும் மணி நேரம் தண்ணி இது நிற்க அங்கே பாரு, ஏறி பாருங்க.
சுத்தம் பண்ணி தருவாங்களா?
ஆ என்னது
சுத்தம் பண்ணி தருவாங்களா? க்ளீன் பண்ணி தருவாங்களா?
கேட்போமே வா. அன்றைக்கி வாங்கிட்டு தான் வந்தோம், க்ளீன் பண்ண கேட்கல. க்ளீன் பண்ணி தரணும் வாங்க.
என்னென்ன மீன்லாம் கிடைக்கும்?
மீன் பேர்லாம் அவ்வளோ வகையெல்லாம் எனக்கு தெரியாதுயா. நம்ம கெளுத்தி மத்தி.
கெளுத்திலாம் கிடைக்குமா?
ஆ பாப்பா இல்லை, எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன்.
கெளுத்தி, ஆ,
கெளுத்தி மத்தி வ அப்புறம் என்னது வஞ்சரையா, வஞ்சரம், அப்புறம் என்ன இல்லை சொல்கிறேன்.
வஞ்சரம் அதெல்லாம் கிடைக்காதீங்க.
எனக்கு அந்த ஒரு மூணு நாலு அஞ்சு வகை மீன் தான் தெரியும். பாருங்க தண்ணி ஃபுல்லாகவே காலியாக. ஆ ஆமாயா, உள்ளே போகிற அந்த அது என்ன மதகும்பாங்கல்ல முன்னாடி, அங்கே அங்கே போனோம்.
மூணு நாலு கிலோமீட்டர் வரும் போல. ஆ,
ஒரு டைம் ஒரு இடத்த விற்பாங்க, ஒரு டைம் அங்கே வாங்கினோம். வேறு இடத்துல திரும்பி எங்கே போடுறாங்கன்னு தெரில. இங்கே வந்து குளிச்செல்லாம் இருக்குயா. அங்கே ஒரு இது இது என்ன சொல்கிறது, தண்ணி திறந்து விடுவாங்கல்ல அந்த இடம் அந்த சைடு உள்ளே இருக்குது. குளிச்சிருக்குன்னா நம்ம அப்படியே இறங்கி குளிச்சது. மேலே இதெல்லாம் எல்லாம் குதிப்பாங்க, நம்மளுக்கு அதெல்லாம் செட் ஆகாது. சரிங்களா? தண்ணி இது இது வரையும் இருந்திருக்கு. அதில் அந்த வெயில்னால தண்ணிலாம் அப்படி கீழே இறங்கிடுச்சு. கூட இருக்கா வண்டி எல்லாம் மேலே நிறுத்திட்டு கீழே போய் வாங்கிட்டு வரலாம்.
நல்லா காற்றுங்க, இயற்கையான காற்று அடிக்குது. தண்ணி ஃபுல்லாக இருந்துச்சுன்னா செம்பரம்பாக்கம் ஏரியா சூப்பராக இருக்கும். ப கடல் மேலே காய்ச்சிருக்கேன் பாருங்கள். எல்லாம் கீழே தண்ணி இறங்கிடுச்சு. நிறைய பேர் மீன் பிடிச்சிட்ருக்காங்க. மீன் இது பிடிக்கிற அந்த படகு எப்படி இருக்குது? சின்னதாக ஒரு என்ன சொல்கிறது, அந்த என்ன பாக்ஸ் அது இல்லையா? மீன் பிடிக்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. கீழே தள்ளிட்டு அப்படியே மீன் பிடிச்சிட்டு வருவாங்க நினைக்கிறேன். சரி வாங்க, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். வாங்க மீன் பிடிச்சிட்டு வந்துடுவோம். முன்னெல்லாம் மீன் அதிகமாக போடுவாங்க, கம்மியாக தாங்க இருக்குது. ஃபுல்லாக நிறைய நிறையா போட்டு வச்சுருப்பாங்க. இங்கே பாருங்க, கம்மியாக தான் போடுறாங்க. மீன் சரியாக கிடைக்கலையா என்னன்னு தெரியல. என்னய்யா மீன் கிடைக்குமா உனக்கு? மீனே காணும், லேட்டாக வந்தவன் தெரியல. பாரு
சாப்பிட்றதா மூணு குடும்பம் நாலு குடும்பம் அடிச்சு தள்ளி முடும். ரெண்டே குடும்பம் கூட தோணலாம். எண்ணெயில் விட்டு வச்சா குழந்தைங்க சின்ன சின்ன குழந்தைங்களாம் சூப்பராக சாப்பிட்றோம். இது வெள்ளை பையா வாங்கின்னு போ உன் அப்பாண்ட கேட்டு.
இருக்கிற அஞ்சு நாலு பேருக்கு எங்கேருந்து அது அவ்வளோ பெருசு வாங்கிட்டு?
குழந்தைங்க கொஞ்சம் முள்ளு படாத சாப்பிடுவோங்க. அது கட்லா மீன் இல்லை அது. யாருக்குடாப்பா?
பாரியா,
யாருக்கோ யாருக்கோ அது.
சரி, ஒரு ரெண்டு இரநூறுவாய்க்கு போட்டு சரி.
இருக்கு.
தெரியலையா?
இப்போ ஜிலேபி ஒன்று மட்டும் தான் இருக்குது.
அவர் வராரு வரல நீ போங்க.
ம் ஆ காற்று நல்லா வீசுதுங்க. மீன் வாங்கலான்னு வந்தாங்க, டைம் ஆயிடுச்சு போல், மீனே கிடைக்கல. அங்கே ஒரு ஆள் வந்துகிட்ருக்காரு, அவர்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்த்துட்ருக்கோம்.